சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடி திங்கள் நாள். பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகத்து ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. முதலாம் வளர்பிறை மாலை ஏழு மணி வரை, ஆயில்யம் விண்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி இருபதாவது திருக்குறள். எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கழி மன்றில் பழிப்பார் தொடர்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடகம் வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. செருமரு தண்டு வத்தேரமநாதர்கள் உருவமருவ உருமருவப்படாதுளும்பர்தம் முறைகொளேல் திருமருகும் பொய்கை சூழ்ந்த தேவன்குடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. சேட தேவன்குடி தேவர் தேவந்தனை மாடமோங்கும் பொழில் மல்குதன்காழியான் நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார்க்கில்லை பாவமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கோலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின்பல் பத்து கொலாமையிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டாந்தலை பத்து கொலாமடியார் செய்கைதானே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவலம்பல கொள்கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றியறியாத வகை நின்ற சிவன் மேவுமலை நாடி வினவில் குன்றில் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறி தின்று குழவி கன்றினொடு சென்று விடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சிவயமன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தனுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லவர்கள் அல்லர் வரலோகமெளிதே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, படேசாய் சித்தர், விபுலானந்தடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்களாகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திரு புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யமின் மீன் ஏழாம் திருமுறை. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராத மயக்கு இவை அஞ்சி ஊர்ந்திருப்புறம்பயம் பயந்து அப்பனைத் தமிழ் சீரினால் நெஞ்சினாலே புறம்பயம் தொழுது உய்தும் என்று நினைத்தன வஞ்சியாது உரை செய்ய வல்லவர் வல்லவானுலகு ஆழ்வாரே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பது. சதுர்மறைப் பொருளாகிய ஒரு சிவ சங்கரன் தொழுது அன்பாய் விதிர் விதிர்த்து மெய்பொடித்திலை நடித்திலை விரைந்து சென்றவன் நாடும் பொதுவையுற்றிலை நிற்றிலை மாதர்பால் போகுதல் தவிர்ந்து ஆஹா எதுபடக்கடவாய் மட நெஞ்சமே இனி உடல் அகன்றாளே. கைலை குருமணியின் சாந்தலிங்க பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறு அடை உண்மை அருளியே நெய்யும் மனத்தினே நாளும் தமிழினால் செய்யுள் செய்யும் திறம் எனக்கு அருள்கவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.